மலர் நீட்டம் மாந்தன் உள்ளத்தனையில் உயர்வு.
உள்ள கிட்ட போயிடு, கிட்ட போயிடு,
பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய
கிட்ட போய் ஒரு தடவை எடுத்துட்டு வந்து.
இந்த நிகழ்ச்சியின் கதாநாயகனாக மட்டுமல்ல, தமிழக பள்ளி கல்வி வரலாற்றிலே இதுவரை இல்லாத அளவிற்கு மிக பெரும் சாதனைகளை படைத்து தமிழக மெட்ரிக் பள்ளிகளின் விடிவெள்ளியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய நந்தகுமார் அவர்களை இந்த நேரத்திலே வணங்கி மகிழ்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல இங்கே மேடையிலே வீற்றிருக்கின்ற அத்தனை பெருமக்களையும் வணங்குகின்றேன், வணங்கி மகிழ்கின்றேன், மரியாதை செய்து மகிழ்கின்றேன். ஏனென்றால் சாதாரணமாக ஒரு வீட்டிலே ஒரு இடத்திலே ஒரு குழந்தையை வைத்துக் கொண்டு அந்த குழந்தையை வளர்த்தெடுப்பதற்கு பெற்றோர் படுகின்ற துயரம் சொல்லி மாளாதது. கிட்டத்தட்ட 25 வருடங்கள், 23 வருடங்கள் அந்த குழந்தையை வளர்த்தெடுக்க வேண்டும் என்றால் எவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்பது அந்த பெற்றோர்களுக்கு தெரியும். நேற்று மழை, தமிழகத்தினுடைய பள்ளிகள் அனைத்திலும் விடுமுறை விட்டாகிவிட்டது. எப்பொழுது பள்ளி திறக்கும், எப்பொழுது பள்ளி திறக்கும், ஒரு நாள் கூட எங்கள் குழந்தைகளை வைத்துக் கொள்ள முடியவில்லை என்று பெற்றோர்கள் பொறுமுகிறார்கள். ஆனால் அத்தனை குழந்தைகளையும் கிட்டத்தட்ட பல்வேறுபட்ட குணாதிசயங்களை கொண்ட குழந்தைகளை பள்ளியிலே 8 மணி நேரம் அந்த வகுப்பறைகளை வைத்துக் கொண்டு அந்த குழந்தைகளுக்கு அறிவு மட்டுமல்ல, அழகு மட்டுமல்ல, அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி போடுகின்ற ஆசிரியர் பெருமக்களாகிய உங்களை வணங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனென்றால் சாதாரணமாக ஒரு மனிதனை உருவாக்குவோம் என்பதற்கு திட்டமிட்ட அளவுகோல் எதுவுமே கிடையாது. ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது இந்த குழந்தை இப்படித்தான் உருமாறும் என்று யாராலும் கணிக்க முடியாது. எப்படி வேண்டுமானாலும் அந்த குழந்தை உருவாகலாம், எப்படி வேண்டுமானாலும் அந்த குழந்தை மாறலாம். ஆனால் அந்த குழந்தை மாறுகின்ற பொறுப்பை இந்த சமுதாயம் யாரிடத்திலே சந்தேகத்திற்கு இடமில்லாமல் வழங்குகிறது என்றால் பள்ளிகளிடத்திலும் ஆசிரியர்களிடத்திலும் தான். இந்த ஆசிரியர் பணி என்பது ஏதோ பொழுதுபோக்கிற்காக வந்த பணி அல்ல. அதிலும் தனியார் பள்ளி ஆசிரியர் பணி என்பது நிச்சயமாக ஒரு பொழுதை போக்குவதற்காக வந்த பணி அல்ல. உள்ளபூர்வமாக, உணர்வு பூர்வமாக நான் கற்ற கல்வியை இந்த சமுதாயத்தினுடைய மேம்பாட்டிற்காக அர்ப்பணிக்கிறேன் என்று உறுதிமொழி எடுத்துக் கொண்டவர்களால் நடத்தப்படுகின்ற வகுப்பறைகளாக இருக்கின்றது இந்த கல்விகள். அத்தகைய அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களை இந்த சங்கம் இன்றைக்கு பாராட்டுகின்றது. ஏனென்றால் இந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகள் என்பது கல்வி சார்ந்து, கல்வி நிலை சார்ந்து, மாணவர்களுடைய எதிர்காலம் சார்ந்து அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு மாணவனையும் ஒவ்வொரு ஆசிரியரையும் ஒவ்வொரு பள்ளியையும் கூட்டாக உற்று நோக்கி இந்த சமுதாயத்திற்கு அர்ப்பணிப்பவர்களை அங்கீகரிக்கப்படுகின்ற சங்கமாக நமது சங்கம் விளங்குகின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கு பின்னாலும் மிகச்சிறந்த வலியோடு, மிகச்சிறந்த பெருமையோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மிக கடுமையான வலி உணர்வோடு தான் இன்றைக்கு தனியார் பள்ளி ஆசிரியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் அவர்களுக்கு இருக்கின்ற பாதுகாப்பின்மை, ஒரு பக்கம் அவர்களுக்கு இருக்கின்ற பணிச்சுமை, இன்னொரு பக்கம் அவர்களுக்கு இருக்கின்ற குடும்ப சுமை, இத்தனையும் தாண்டி கிராமப்புற பள்ளிகளிலே இந்த ஆசிரியர்கள் பணியாற்றுவதன் காரணமாகத்தான் இன்றைக்கு சமுதாயத்திலே, தமிழ் சமுதாயத்திலே, தமிழகத்திலே ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஆனா ஒன்னா என்ற அடிப்படை கல்வியை பெறுகின்றார்கள் என்றால் அது மிக இல்லை. அத்தகைய கடினமான அந்த உழைப்பிற்கு பின்னால் இந்த நர்சரி பிரைமரி பள்ளியுடைய ஆசிரியருடைய பணி அளவற்று கிடக்கின்றது. அத்தகைய பணியை அங்கீகரிக்கும் விதமாக நமது சங்கம் திரு நந்தகுமார் அவர்கள் தலைமையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு பள்ளி நடத்துவது என்பது கிட்டத்தட்ட தமிழகத்திலே எத்தனை துறை இருக்கிறது என்று அரசாங்கத்திற்கு தெரியாது. தனக்கு கீழ் இத்தனை துறைகள் இருக்கிறது என்று அரசாங்கத்திற்கு தெரியாது. ஆனால் பள்ளி நடத்தும் ஒரு நிர்வாகிக்கு தெரியும் எத்தனை துறைகள் இருக்கிறது என்பது. கிட்டத்தட்ட ஒரு 24 துறைகளை நாம் சமாளிக்கிறோம். நிச்சயமாக இங்கே ஒரு குறிப்பிட்டது போல ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பிரசவமாக இருக்கின்றது என்று சொன்னார்கள். 25 வருடங்கள் நிச்சயமாக நாம் களைப்பில்லாமல் இந்த சமுதாயத்திற்கு அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் இதை அங்கீகரிக்க வேண்டும். அங்கீகரிக்க தவறியவர்களுக்கு இதோ அங்கீகாரம் நாங்கள் இருக்கிறோம். அத்தகைய விட இன்றைக்கு நாம் செலுத்துகின்ற கல்வி வரி என்பது, ஒவ்வொருவரும் செலுத்துகின்ற கல்வி வரி என்பது கிட்டத்தட்ட 60,000 கோடி ரூபாய் இன்றைக்கு அரசிலே சேர்ந்திருக்கிறது. இந்த 60,000 கோடியை வைத்துக் கொண்டு ஒரு குறிப்பிட்ட சாராருக்குத்தான் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றது, அத்தகையவர்களுக்கு தான் மேம்பாடுகள் வழங்கப்படுகின்றது, சம்பளம் வழங்கப்படுகின்றது. ஆனால் நமக்கோ எந்த விதமான பயிற்சிகளும் கிடையாது. நாம் அத்தனை பேரும் ஏகலைவன்களாக இருந்து கொண்டு அத்தகைய துரோணாச்சாரியாரிடம் கற்றுக்கொள்வதை விட நாங்கள் ஏகலைவன்களாக இருந்து கற்றுக்கொண்டு இந்த மாணவ சமுதாயத்திற்கு, இந்த இந்திய சமுதாயத்திற்கு அர்ப்பணித்துக் கொண்டு நாங்கள் கல்வி கொடுக்கிறோம். எங்களால் தான் ஒழுக்கமான கல்வி கிடைக்கிறது, எங்களால் தான் கட்டுப்பாடான கல்வி கிடைக்கிறது, எங்களால் தான் நல்ல கல்வி கிடைக்கிறது. வாழ்க்கைக்கு தேவையானவர்களை, சமுதாயத்திற்கு தேவையானவர்களை நாங்கள் தான் தருகிறோம் என்று சொல்லி சொல்லாமல் சொல்லி அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த மெட்ரிக் பள்ளிகள் இல்லை என்றால் தன்னை தனி அவர்கள் அவர்களாலும் அரங்கேற்றப்படுகிறது என்கின்ற காரணத்தினாலேதான். ஆனால் எந்த ஒரு தனியார் பள்ளியிலும் இதை போன்ற நிலை தடுமாறுமான மாணவர்களை நாம் வைத்துக் கொண்டதே கிடையாது. நிலை தடுமாறும் மாணவர்கள் நம்மிடம் இருந்ததே கிடையாது. ஒழுக்கமான கல்வியை, உயர்வான கல்வியை நாம் இந்த சமுதாயத்திற்கு கொடுத்துக் கொண்டிருக்கிறோம். அத்தகைய பெரியவர்களை, அத்தகைய தாராள பெருமக்களை அங்கீகரிக்கும் விழா தான் இந்த விழா. அத்தகைய விழா எடுத்து அவர்களை அங்கீகரிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறவர் திரு நந்தகுமார் அவர்கள். அவர்களால் தான் இதை செய்ய முடியும். அவர்கள் ஒருவரால் தான் இதை செய்ய முடியும். அவர்களுக்கு பக்கபலமாக இன்றைக்கு இந்த 4 மாவட்டத்துடைய நிர்வாகிகள் இருக்கின்றார்கள். திருச்சி மாவட்டமாகட்டும், கரூர் மாவட்டமாகட்டும், அரியலூர் மாவட்டமாகட்டும், பெரம்பலூர் மாவட்டமாகட்டும், அத்தனை மாவட்டத்தினுடைய தாளாளர் பெருமக்களும் இது எங்களுடைய விழா, இந்த அங்கீகாரம் எங்களுடைய ஆசிரியர்களுக்கு நாம் தர வேண்டும், எங்களுடைய பள்ளி தாளாளர்களுக்கு நாங்கள் தர வேண்டும். வாருங்கள், ஒன்று கூடி ஊர் கூடி தேர் இழுப்போம், ஒன்று கூடி திருவிழா கொண்டாடுவோம் என்று இங்கே கூறியிருக்கிறார்கள். இந்த கூட்டம் இது கூட்டம் அல்ல, வரலாறு படைக்கின்ற வெற்றி விழா. வரலாறு எப்படி படைக்கிறோம் என்றால் ஒவ்வொரு வருடமும் தேர்வுத்துறை மூலமாக வரலாறு படைத்துக் கொண்டிருக்கின்றோம். நன்றாக சிந்தித்து பாருங்கள். தேர்வு தயாரிப்பவர்கள் அரசு, தேர்வு நடத்துவது அரசு. பாடம் சொல்லிக் கொடுத்து அவர்களை 100% 100% மேலல்ல, வாழ்க்கையிலேயே ஒழுக்கமான 100% வெளியே அனுப்புவது மட்டும்தான் நமது வேலை. அத்தகைய நம்மை பார்த்து குறை சொல்லுகிறார்கள், முறைகேடு நடக்கிறது என்று சொல்லுகிறார்கள், ஒழுக்கம் தவறி நடக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். வாய் மூடி மௌனியாக இருக்கிறோம். அதற்காகத்தான் சென்ற வருடம் போராடி பெற்றோம். எங்களுடைய தனியார் பள்ளி ஆசிரியர்களும் விடைத்தால் திருத்த வேண்டும் என்பதற்காக சங்கம் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் ஏராளமான சாதனைகள் இருக்கிறது. பேருந்து ஓட்டுபவர்களுக்கு தெரியும், பள்ளி பேருந்து நடத்துபவர்களுக்கு தெரியும். 36,000 ரூபாய் இருந்த அந்த வரியை, அந்த பேருந்திற்கான இருக்கை வரியை வெறும் 12,000 ரூபாயாக குறைத்து கொடுத்தது நம்ம சங்கம் மட்டுமே. ஒரு வருடத்திற்கு ஒரு பேருந்திற்கு கிட்டத்தட்ட 24,000 ரூபாய் லாபம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைய வரை கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆகிறது. 10 வருடங்களாக எத்தனை ரூபாய் இந்த பள்ளிகளுக்கு சம சங்கம் லாபம் ஈட்டி தந்திருக்கிறது. அதே போல 15% சேவை வரி என்று விதித்தார்கள். 15% சேவை வரியை விதித்த பொழுது தமிழகமே ஆடிற்று, என்னவென்றே தெரியாது. பெரிய பெரிய பள்ளிகள் எல்லாம் குலுங்கின. நாங்கள் சேவை வரி விதித்து விட்டால் என்ன செய்வது? தலையை துண்டை போட்டுக் கொண்டு போக வேண்டியதான். உடனடியாக சேவை வரி விதிக்கப்பட்டால் அந்த செய்தியை கேட்டவுடனே பயணம் செய்து கொண்டிருந்த நந்தகுமார் அவர்கள் அங்கிருந்தே வண்டியை நிற்பாட்டி, குடிப்பதற்கு வரி போடுகின்ற நாட்டில், குடிப்பதற்கு வரி இல்லாத நாட்டில் படிப்பதற்கு வரியா என்று கேட்டார்கள். அடுத்ததாக ஒரு வாரத்திலே கிட்டத்தட்ட 8 நாட்களிலே இந்திய வரலாற்றிலே யாரும் செய்ய முடியாத சாதனை அந்த 15% வரி விதிப்பு திரும்ப பெறப்பட்டது. நன்றாக நினைத்து பாருங்கள், 15% வரி என்று போட்டிருந்தால் நாம் எல்லோரும் என்ன ஆகியிருப்போம் என்று. ஆசிரியர் வாங்கக்கூடிய சம்பளத்திற்கும் அந்த 15% வரி கட்ட வேண்டும். அதே போல தொழில் வரி, நிலவரி, சொத்து வரி, இன்றைக்கு ஒரு சட்டம் பயமுறுத்தி கொண்டிருக்கிறது நம்மளை, LPA என்று சொல்லிக்கொண்டு 250 ஆண்டுகள் ஆயிற்று என்று சொன்னார்கள். இந்த பள்ளிக்கூடம் ஆரம்பித்து, இந்த கல்விச்சாலை ஆரம்பித்து, இந்த கல்விக்கோவில் ஆரம்பித்து 250 வருடத்திற்கு முன்னால் இருந்த முதல்வர்கள் அத்தனை பேரும் போட்டோக்களும் இங்கே வைத்திருக்கிறார்கள். இந்த பள்ளிக்கு இன்றைய தேதிக்கு நீங்கள் LPA சான்று வாங்கினால்தான் உங்களுக்கு அங்கீகாரம் என்று சொல்கிறார்கள். என்ன ஒரு நிகழ்வு இது? முடியுமா? 200 ஆண்டுகளான பள்ளிக்கு அதே நிலைமைதான், 20 ஆண்டுகளான பள்ளிக்கும் அதே நிலைமைதான். நேற்று கட்டிய பள்ளிக்கும் அதே நிலைமைதான் என்று சொன்னால் எங்கே போய் சொல்வது, எப்படி சொல்வது? 250 ஆண்டுகளாக இந்த கல்விச்சாலை நடக்கவில்லையா? 25 ஆண்டுகளாக எங்களது கல்விச்சாலை நடக்கவில்லையா? எதில் குறை வைத்தோம் நாங்கள்? என்ன தவறு செய்தோம்? என்ன செய்யவில்லை நாங்கள்? கிட்டத்தட்ட ஒவ்வொரு பள்ளியும் ஒவ்வொரு சிறிய பள்ளியாக இருந்தாலும் பெரிய பள்ளியாக இருந்தாலும் ஒவ்வொரு வருடத்திற்கும் குறைந்தபட்சம் 1 கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு வருமானம் பெருக்கி தருகின்றோம் நாங்கள். ஆசிரியர் வேலையிலிருந்து, ஆயா வேலையிலிருந்து, காவலாளி வேலையிலிருந்து, பாதுகாவலர் வேலையிலிருந்து அத்தனைக்கும் நாம் செய்கிறோம். அதையும் மீறி நம்மளை நாங்கள் சொல்கின்ற கட்டணத்திலே தான் நீங்கள் நடத்த வேண்டும் என்று சொன்னார்கள். சரி என்று சொல்லி அதையும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எவ்வளவு பணம் வாங்கினாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் சொல்கின்ற கட்டணத்தை அந்த பணத்தை தான் நீங்கள் வாங்க வேண்டும் என்று சொல்லி மிகப்பெரிய அளவிலே இந்த கட்டண கொள்ளை என்று சொன்னார்கள். நிச்சயமாக கட்டண கொள்ளை நாங்கள் அடிக்கவில்லை, கட்டண பிச்சை தான் வாங்குகிறோம். அங்கே என்ன செய்கிறோம்? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்ற சொல்லுக்கு ஏற்ப நாம் என்ன சொல்கிறோம்? மாணவர்களிடத்திலே ஐயா, பெற்றோர்களிடத்திலே ஐயா, நாங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அழிக்க முடியாத கல்வி செல்வத்தை தருகிறோம், உங்களிடத்திலே என்ன தர முடியுமோ அதை தாருங்கள் என்று சொல்றோம். கல்வி கட்டணம் என்பது எங்கிருந்து தொடங்க வேண்டும்? பெற்றோர்களும் பள்ளியும் சேர்ந்து நிர்ணயிக்க வேண்டிய ஒரு கட்டமாக இருந்தது. அந்த இடத்திலே நாம் என்ன செய்தோம்? பெற்றோர்களை எங்களுடன் வைத்துக் கொள்கிறோம். பெற்றோர்களை வைத்துக் கொண்டு அந்தந்த பள்ளி என்ன கட்டணம் வேண்டுமோ அதை நிர்ணயித்துக் கொள்கிறோம் என்று சொன்னோம். ஆனால் அதையெல்லாம் ஒத்துக்கொள்ளாமல் நீங்கள் ஒரு செலவு கணக்கு கொண்டு வாருங்கள், அந்த செலவுக்காக நாங்கள் போடுகிறோம் என்று சொல்லி வாய்மொழியாக நீங்கள் 4000, நீங்கள் 8000, நீங்கள் 20,000, நீங்கள் வருடத்திற்கு 10 ரூபாய் தான் ஒரு மாணவரிடத்திலே வாங்க வேண்டும் என்று நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்தை சொன்னார்கள். அந்த சமயத்திலே தான் நமது சங்கம் போராட்டத்தை கையில் எடுத்தது. கிட்டத்தட்ட 3000 பேரை அந்த நீதியரசர் முன்னால் கொண்டு போய் நிப்பாட்டி அந்த எங்களுக்கு இருக்கின்ற கல்வி கட்டணத்தை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் எவ்வளவு கட்டணம் வேண்டுமோ அவ்வளவு கட்டணத்தையும் மாற்றி அமைக்க உத்தரவிட்டு வெற்றிகரமாக நர்சரி, குறிப்பாக நர்சரி பிரைமரி பள்ளிகளுக்கான கட்டணத்தை வெற்றிகரமாக நிர்ணயித்துக் கொடுத்தது நமது சங்கம். இதையெல்லாம் இங்கே குறிப்பிட வேண்டிய காலகட்டத்தை நாம் இருக்கின்றோம். எதற்காக இதையெல்லாம் குறிப்பிடுவோம் என்று சொன்னால், சிலர் சொல்லலாம், சங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று. சங்கம் செய்த பணிகள் ஏராளம், சங்கம் செய்த பணிகள், செய்து கொண்டிருக்கின்ற பணிகள் ஏராளம். குறிப்பாக ஆசிரியர் செம்மலை பள்ளிகளை பாராட்டுகின்ற விதமாக இன்றைக்கு இங்கே இந்த சங்கம் விழா எடுத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவின் நாயகர்களாக சுற்றி சுழன்றிருக்கிறார்கள் திருச்சி மாவட்ட நிர்வாகிகளும், பெரம்பலூர் மாவட்ட நிர்வாகிகளும், அரியலூர் கரூர் மாவட்ட நிர்வாகிகளும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விழா சிறக்க இங்கே வந்து ஒத்துழைப்பு தந்த உங்கள் அத்துணை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதே போல இந்த விழா நடக்க இந்த பள்ளியை தந்துதவிய இந்த தாளாள பெருமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் சந்திப்போம் என்ற நம்பிக்கை கலந்த நன்றி கலந்த வணக்கத்தோடு உங்களிடம் விடைபெறுகிறேன். நெஞ்சார்ந்த நன்றிகளுடன் என்றும் வளர்க, தொய்வில்லாமல் உங்கள் கல்விப்பணி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றிகளோடு.
நன்றி நன்றி. அண்ணா அவர்களுக்கு அரியலூர் மாவட்டத்தின் தலைவர் திரு கோவிந்தசாமி அவர்கள் பொன்னாடை அணிவித்து மகிழ்விக்கிறார்கள்.